விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் நலன், சமூக மேம்பாடு மற்றும் வளர்ச்சிக்கு அரும் பணியாற்றி வரும் மூவருக்கு இங்கு கம்போங் உலு ரந்தாவ் மலேசிய தின கொண்டாட்டத்தில் சேவைக்கான உயரிய விருது வழங்கப்பட்டது. அவர்களில் செனாவாங் ஐந்தாவது மைல் ஸ்ரீ மரத்தாண்ட முனீஸ்வரர் ஆலய முன்னாள் தலைவரும் நடப்பு ஆலோசகருமான கன்னிஸ் கண்ணையா, சமூக சேவகி திருமதி கோமதி ராஜமாணிக்கம் மற்றும் கம்போங் உலு ரந்தாவ் தொக்கோங் சீன சங்க தலைவர் ஊன் ஹின் ஆகிய மூவரும் ஆவார்கள். கம்போங் உலு ரந்தாவ் கிராம தலைவர் கலைச்செல்வம் முனியப்பன் தலைமையில் நடைபெற்ற அந்நிகழ்வில் சிறப்பு வருகையாளர்களான சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணசேகரன் மற்றும் செனட்டர் டாக்டர் ஜுஃபித்ரி பின் ஜோஹா ஆகிய இருவரும் அம்மூவருக்கும் அவ்விருதினை வழங்கினர். அந்நிகழ்வில் பேசிய கலைச்செல்வம், வாழும்போதே வாழ்த்துவோம் என்ற நோக்கத்தில் தங்கள் வாழ்த்தாளில் மக்களின் நலனுக்காக அரும் பணியாற்றி வரும் சமூக தலைவர்களின் சேவையை நினைவு கூர்ந்து இந்த விருதினை வழங்குவதாக கூறினார். இந்த தேசிய தினம் மற்றும் மலேசிய தினங்களே இவர்களை போன்ற சேவையாளர்களை கௌரவிக்க பொருத்தமான நாளாக அமையும் என்பதால் இந்நாள் அவர்களுக்கான நாளாக நாங்கள் தேர்வு செய்தோம் என கலைச்செல்வம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, இந்த நிகழ்வினை முன்னுதாரணமாக கொண்டு அந்தந்த கிராமங்களில் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மக்கள் சேவையாற்றி வரும் தனி நபர்கள் அல்லது சமூக தலைவர்கள் ஆகியோர் சிறப்பிக்கப்படுவது சிறந்த நடவடிக்கையாகும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதே நிகழ்வில் பேசிய செனட்டர் டாக்டர் ஜுஃபித்ரி, நாடு தற்போது எதிர்நோக்கும் பல்வேறான சவால்களை முறியடிக்க நாட்டு மக்களின் ஒற்றுமை பலமே அதற்கு வலு சேர்க்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணின் மைந்தர் அலிகேட்ஸ் புகழ் சுப்ரா மற்றும் அவர்தம் இசைக்கலைஞர்களின் இசை மழையில் வருகையாளர்கள் குளித்து மகிழ்ந்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.